Kadaga ராசிக்கு என்ன நன்மை தீமைகள், என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருந்து என்ன பண்ண போகுதுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஜூலை மாதத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசியிலேயே ச புத பகவான் சஞ்சரிக்கிறார். யோகம், பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு பழமொழி. பொண்ணா என்ன? அதாவது தங்கம், இந்த பெண் கிடையாது. பெண்ணெல்லாம் இப்போ ஈஸியாக கிடச்சிருந்தா அவங்க அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பொண்ணுங்கிறது தான் தங்கம். நாளுக்கு நாள் விலை அதிகமாகுது. ஸ்வர்ணத்துக்கு பேர். தங்கம் கிடைச்சா கூட கிடச்சிரும். அப்போல்லாம் அரிது, ராஜாட்ட தான் இருக்கும் பொற்காசெல்லாம். இப்போ இப்போ எல்லார்ட்டையுமே இருக்குது. அப்போது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அப்பேற்பட்ட அந்த புதன் அப்படிங்கிறவர் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறது மிகச்சிறப்பு. உத்தியோகம், கல்வி, தொழில், வேலை, இதுக்கு அதிபதி புதன். புதன் ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் தான் அவரால் உத்தியோகமே பார்க்க முடியும். வாக்கு வன்மை, இதுக்கெல்லாம் புதன் தான் அதிபதி, மிகச்சிறப்பு. அப்போது கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் மிக முன்னேற்றத்தை அடையலாம். உயர்கல்வித்துறையில் சாதிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன சென்டர்ஸு, அகாடமி சொல்லிக் கொடுக்கக்கூடிய குருகுலங்கள், வித்யாலயங்கள், இந்த மாதிரிலாம் நடத்தக்கூடியவர்கள்லாம் ஒரு இன்ஸ்டியூட்டு, இந்த மாதிரி சென்டர், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குல்ல. சொல்லி ஒரு கல்வி கற்றுக்கிட்டா இதுதான் இல்லை. தனியாக ஒருத்தர்கிட்ட ஒருத்தருக்கு வந்து வீட்டில் படித்தா கூட அதுவும் ஒரு கல்வி கற்றுக்கிறது தான். அந்த மாதிரிலாம் பண்ணுற இடத்துல எல்லாம் ஒரு வித்யா கடாட்சம், வித்யானா கல்வி, அதனுடைய கடாட்சம் அதிகரிக்கும். சொல்லிக் கொடுக்குற குருவுக்கும் அதன் மூலம் நன்மை அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த கூடங்களை நடத்தக்கூடியவர்களுக்கும் நன்மை அதிகரிக்குது. அதே மாதிரி ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, I T, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணுறவங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது ஏற்படுது இந்த மாதத்தில். இரண்டாம் இடத்துல செவ்வாய் கேது மிகச்சிறப்பு. பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகளும் ஏற்படுது. நெடுஞ்சாலைத்துறை, பத்திரப்பதிவுத்துறை, விஞ்ஞானத்துறை, அதாவது விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், தொல்லியல் துறை, கட்டுமான பணியாளர்கள், உணவு, சுகாதாரம், மருத்துவம், காவல்துறை, இராணுவம், இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் அபரிவிதமான யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கேது ரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் குடும்ப பிரிவு ஏற்படும். சில பேருக்கு சண்டை சச்சரவு, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போயிடுறது, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதத்தில். அதனால் யார் கடகராசியோ அவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது அப்படிங்கிறது நல்லது. மூன்றாம் இடம், நான்காம் இடம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடத்துல ஒன்றுமில்லை. எட்டாம் இடத்துல ராகு, அதுவும் அதே தான். கலத்திரஸ்தானம், திருமணஸ்தானத்தில் ராகு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பாக வரும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். யாரோ ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கணும், இல்லை விட்டு கொடுத்துட்டு போயிடணும், இல்லாட்டி ஏதோ ஒரு பெரிய இழப்பை சந்திக்கக்கூடிய அமைப்புங்கிறது ஏற்படும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது. கடகராசி நேயர்கள் திருமண வாழ்க்கையில் ஒன்பதாம் இடத்துல சனி நன்மையை கொடுக்கும். வாகனம், புதிய வாகனம், செல்ஃபோன் இந்த மாதிரிலாம் வாங்கக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி எலக்ட்ரிக் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மின்சாதன பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். இந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், அதை கடை வச்சிருக்கிறவங்க, பழுது பார்க்கக்கூடியவர்கள், எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக் இந்த மாதிரிலாம் அதில் பணியாற்றக்கூடியவர்கள், இவங்களுக்கு எல்லாமே ஒரு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகுது. ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் லாபகாரகன். துணிமணிகள், ஆடை ஆபரணங்கள் வாங்கலாம், நகை நட்டுக்கள் வாங்கலாம், வஸ்திரம் வாங்கலாம், இந்த மாதிரி அமைப்புகளும் உண்டாகுது. பன்னெண்டில் சூரியன் குரு சேர்க்கை, தகப்பனார் உடல்நலக்கேடு, தகப்பனாருக்கு ஒரு மருத்துவ செலவு அப்படிங்கிறது வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பன்னெண்டில் இருக்கிறதுனால குரு விரயமாயிடுறார், மறைஞ்சு போயிடுறார். குரு பார்க்கக்கூடிய நன்மை, குரு மறைஞ்சு போயிடுறதுனால நம்மளுடைய பெயர், புகழ், திறமை, வித்தை இதெல்லாம் ஒரு குடத்துக்குள்ளே இருக்கிற விளக்கு மாதிரி ஆயிரும். அதனால் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பொதுவாக kadaga rasi அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஜூலை மாத பலாபலன்களில் ஒரு எண்பது சதவிகித நன்மைகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதம் தாங்கள் kadaga rasi நேயர்கள் முக்கியமான பணிகளை தவிர்க்க வேண்டிய சந்திராஷ்டம தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு எட்டு மணி ஆறு நிமிடம் முதல் பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை இரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை சஞ்சரிக்கிறது. இந்த மாதம் தங்களுக்கு அதிர்ஷ்டமான வண்ணம் வெள்ளை, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஏழு, வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி, அம்பாள் வழிபாடு. இந்த ஜூலை மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்னென்ன விசேஷம்? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுவாமி பிடிக்கும். அந்தந்த சுவாமிக்கு என்னைக்கு விசேஷம் வருது, அவங்க அந்த அன்னைக்கு எந்த சாமியை விரதம் இருந்து வழிபடணும். அதில் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ரெண்டாம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா புதன்கிழமை ஆணி திருமஞ்சனம்னு பேர். நடராஜர் அபிஷேகம், அதாவது ஆருத்ராபிஷேகம் சொல்லுவாங்க. மார்கழி மாதம் வரக்கூடியது ஆருத்ராபிஷேகம். பெண்கள் எல்லாம் நோன்பு இருந்து இந்த தாலி கயிறு இதெல்லாம் கட்டிப்பாங்க. வருஷத்தில் ரெண்டு விசேஷம், ஆனி மாதம் ஒன்று, மார்கழி மாதம் ஒன்று. அதில் ஆணி திருமஞ்சனம் அப்படிங்கிற விசேஷம், நடராஜர் அபிஷேகம் சிவாலயங்களில் மிகச் சிறப்பான வழிபாடுகள் செய்யக்கூடியது இந்த ஜூலை ரெண்டாம் தேதி நடக்குது. அன்னைக்கு சிவபக்தர்கள் அவசியம் ஆலயம் சென்று இறை வழிபாடு மேற்கொள்வது நன்மையை தரும். ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு சுக்லபக்ஷ ஏகாதசி, ஏகாதசி விரதம் எப்படி சிவனுக்கு சொல்லணும் அந்த மாதிரி பெருமாள் பக்தர்கள், மகாவிஷ்ணு பக்தர்கள் ஏகாதசி விரதம் நிறைய பேர் இருக்காங்க. பச்சை தண்ணி கூட குடிக்காதவங்க நிறையா இருக்காங்க. அன்றைய தினம் அந்த விசேஷத்தை அந்த தினத்தை அனுஷ்டிக்கிறது அப்படிங்கிறது நன்மையை தரும். அது கூட அன்றைய தினம் குரு உதயமாகிறார். இவ்வளோ நாளாக குரு அஸ்தமனமாக இருந்தார், குரு மூடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ குரு பகவான் உதயமாகிறார் அந்த அன்னைக்கு. அதனைத் தொடர்ந்து எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை சுக்லபக்ஷ மகா பிரதோஷம், சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஜூலை எட்டு. சிவபக்தர்கள் ஆலயம் சென்று வழிபடுவது நல்லது. பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை பௌர்ணமி சம்பவிக்குது. அம்பாளுக்கு உகந்த தினம். சந்திர திசை, சந்திர புத்தி நடக்கிறவங்க, ஜாதகத்தில் சந்திரன் வீக்காக இருக்கிறவங்க, மனக்குழப்பம், மனப்பதட்டம், சைக்காட்டிக் ப்ராப்ளம், மனநோய் உள்ளவர்கள்லாம் இந்த பௌர்ணமி தினத்தன்னைக்கு அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் முழுமையாக குணமடையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை சங்கடகர சதுர்த்தி. எல்லாருக்கும் தெரியும், விநாயகப் பெருமானுக்கு மிக மிக உகந்த தினம். சங்கடம் அப்படின்னா கஷ்டம், ஏன்டா சங்கடப்படுத்துகிற அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சங்கடம்னா கஷ்டம். ஹர அப்படின்னா அழிக்கக்கூடியது எப்போவுமே. அதான் சிவபெருமானுக்கு ஹரன்னு பேர். ஹரிஹரன், ஹரின்னா காப்பாற்றக்கூடியவன், ஹரன் அப்படின்னா அழிக்கக்கூடியவன். அப்போ சங்கடங்களை அழிக்கக்கூடிய சதுர்த்தின்னு பேர் அன்றைய தினம். அன்றைய தினம் விநாயகர் பெருமான் பக்தர்கள் காலையிலேருந்து விரதம் இருந்து மாலை ஆறு மணிக்கு விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு சந்திரன் வந்தவுடன் சாப்பிட்டோம்னா அன்றைக்கி மிக மிக எதிர்பார்த்த பலன்கள், இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே போகும்.
பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை சஷ்டி, கிருஷ்ணபக்ஷ சஷ்டி. முருகப்பெருமான் பக்தர்கள் அன்றைய தினம் விரதம் இருந்து முருகனை வழிபடுவது மிகவும் நல்லது. தேய்பிறை சஷ்டி அன்னைக்கு. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி வந்து வியாழக்கிழமை ஆடி பண்டிகை அன்னைக்கு, ஆடி ஒன்றாம் தேதி. எல்லாம் அந்த கிராமங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த பழங்கிழங்கு, பழம், வெல்லம் இதெல்லாம் வேப்பம்பூ இதெல்லாம் போட்டு அன்றைக்கி கொண்டாடுவாங்க, ரொம்ப விசேஷம். இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கிருத்திகை, எல்லாருக்கும் தெரியும், முருகனுக்கு மிக உகந்த தினம். முருக பக்தர்கள் அன்றைய தினம் விரதம் மேற்கொண்டு முருக வழிபாடு செய்வது மிக மிகச் சிறப்பு. கேட்டது கிடைக்கும் சுப்பிரமணியரை வணங்கினால். அப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை தேய்பிறை பிரதோஷம், சிவ வழிபாடு. நான் முதல்ல சொன்ன மாதிரி சிவ வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை ஆடி அமாவாசை, எல்லாருக்கும் தெரியும், தை அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மாலையபட்ச அமாவாசைங்கிறது ரொம்ப விசேஷம். பிதர்களுக்கு முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டியது இது. மற்ற அமாவாசை விட்டாலும் இந்த மூணும் ஆடி, தை, புரட்டாசியில் வர மாலையபட்சம், இந்த மூணையும் யார் முறையாக தவற விடாமல் தர்ப்பணம் கொடுத்து பிண்டங்கள் வைத்து பிதர்களுக்கு வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிதிரு சாபங்கள் அப்படிங்கிறது முன்னோர் சாபம் அப்படிலிருந்து முழுமையாக வெளிவரலாம். அன்ற ஆடி அமாவாசைங்கிறது இருபத்தி நாலாம் தேதி July Month நடைபெறுகிறது. அன்றைக்கு முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வாஸ்து நாள். எல்லாருக்கும் தெரியும், இப்போல்லாம் நிறையா இதெல்லாம் முதல்ல தெரியாது. வாஸ்து நாள் அப்படின்னா புதிய கட்டடங்கள் துவங்குறது. வாஸ்து பகவான் அப்படிங்கிறவர் வருஷத்தில் ஆறு ஆறு நாள் தான் முழிச்சிருப்பார். ஆறு மாதத்தில் ஏதோ ஒரு மாதத்தில் மற்ற நேரம் பூரா தூங்கின்னு இருப்பார். அவர் முழிச்சிருக்கிற தினத்தன்னைக்கு அவர் எந்திரிச்சு சாப்பிட்டு பல் தேய்ச்சிட்டு ஆகாரம் பண்ணிட்டு இந்த தாம்பூல தாரணம் வெத்தலைப்பாக்கு போடுவாராம். அந்த டைமில் தான் நம்ம இந்த முகூர்த்த கால் போடும்போது தான் கோயிலாக இருக்கட்டும் வீடாக இருக்கட்டும் எப்பேற்பட்ட ஒரு அலுவலகமாக கட்டடமாக எதாக இருந்தாலும் சரி, அந்த நேரத்தில் துவங்கினால்தான் அது மேலும் மேலும் விருத்தி அடையும். ஞாயிற்றுக்கிழமை என்றைக்கு வருது? காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே காலுக்குள்ளே அதை பண்ணணும். அந்த பூமி பூஜை பண்ணுறது ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது அந்த நேரத்தில் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை ஆடிப்பூரம் சுக்ல சதுர்த்தி, ரெண்டு விசேஷம். அம்பாளுக்கு ரொம்ப அம்பாள் கோயிலெல்லாம் அந்த ஆடிப்பூரம் அம்பாளுக்கு வளகாப்பு அப்படிம்பாங்க சில பேர். வளையெல்லாம் பண்ணி காப்பு போட்டு இந்த மாதிரி விசேஷங்கள். ஊஞ்சல் உற்சவம் பண்ணுவாங்க அம்பாளுக்கு. வளர்பிறை சதுர்த்தி விநாயகர் பெருமானுக்கு உகந்த நாள். சங்கடகர சதுர்த்திக்கு பாஞ்சா நாள் வளர்பிறை சதுர்த்தி, இது ரெண்டுமே விநாயகருக்கு உகந்த தினம். விநாயகரை வழிபடுவது அன்னைக்கு சால சிறந்தது. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை சுக்ல சஷ்டி, வளர்பிறை சஷ்டி. இது ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு சொல்லுவாங்க. இது அப்படியே மாற்றி தான் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க சாப்பாட்டுக்கு. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பை, அகம்னா நம்ம சரீரத்துக்கு பேர், உடலுக்கு பேர் அகம். அகத்தில் இருக்கிற பை அப்படிங்கிறது கர்ப்பப்பையை தான் குறிக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக கர்ப்பப்பையில் குழந்தை வரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது நிறைய பேர் காண இந்த கண்கூடாக நடக்கிறது. ஒரு ஆறு விரதம் இருந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக வயசு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு ஆனாலும் அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சே நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரிலாம் விரதம் இருந்து முருகனை வழிபட்டு வேண்டின்னு வரும்பொழுது ஆறாவது சஷ்டிக்குள்ளேயே அவங்க மாதமாயிடுறாங்க, கருவுட்டுறாங்க, குழந்தை பாக்கியங்கிறது கிடைக்கிது. இந்த சஷ்டி விரதம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அது வந்து முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது புதன்கிழமை அன்னைக்கு சம்பவிக்கிறது. இதெல்லாம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இது வரைக்கும் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத கிரகங்களுடைய பெயர்ச்சிகளை நகர்வுகளை பொதுவாக வச்சு இந்த ஒம்பது கிரகங்களும் எங்கெங்கே இருக்குது, அதனால் என்னென்ன நன்மை தீமைகள் அப்படிங்கிறத தான் பொதுவாக பார்த்தோம். இது ஒரு பொது பலன். அது போக அவரவர்கள் சொந்த ஜாதகம், நாம் பிறந்த நேரத்தில் இந்த காலச்சக்கரத்தில் அன்றைய தினம் அந்த நேரத்தில் இந்த ஒம்பது கிரகங்கள் எங்கெங்கெல்லாம் இருந்ததோ அதுதான் நமக்கு சொந்த ஜாதகமாக அமையும். அதனால் நமது நேயர்கள் சொந்த ஜாதகம் அவசியம் பார்க்க விருப்பப்பட்டால் இந்த ஸ்கிராலிங்கில் வரக்கூடிய அடியனுடைய அலைபேசி எண்ணான ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் இந்த எண்ணிற்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு பலாபலங்களையும் தெரிந்து கொண்டு நல்லபடியாக இருக்கணும்னு ஆசீர்வாதம் பண்ணி கேட்டுண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.